Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Punjab மாநிலத்தை சேர்ந்த டிஐஜி ஹர்சரன் சிங் புல்லர்தான் ஊழல் குற்றச்சாட்டில் கைதாகி சிபிஐ பிடியில் வசமாக சிக்கியவர். இரண்டாயிரத்து ஒன்பது பேட்சை சேர்ந்த ஐபிஎஸ் அதிகாரி ஹர்சரன் சிங் புல்லர் எட்டு லட்சம் ரூபாய் லஞ்சம் வாங்கிய வழக்கில் சிபிஐ அதிகாரிகளால் கையும் களவுமாக சிக்கியிருக்கிறார். பழைய வழக்கை முடித்து வைப்பதற்காக ரோப்பர் சரக டிஐஜி ஹர்சரன் சிங் புல்லர் இடைத்தரகர் மூலம் பேரம் பேசியதாகவும் மாதந்தோறும் எட்டு லட்சம் லஞ்சம் கோரியதாகவும் ஃபதேகர் சாஹிப் மாவட்டத்தை சேர்ந்த இரும்பு வியாபாரி ஆகாஷ் பட்டா என்பவர் அண்மையில் சிபிஐயில் பரபரப்பு புகார் ஒன்றை அளித்திருக்கிறார். அதன் பேரில் டிஐஜியின் நடவடிக்கைகளை உன்னிப்பாக கவனித்து வந்த சிபிஐ அவரை கையும் களவுமாக பிடிக்க நேரம் பார்த்து காத்திருந்தது. இந்த நிலையில் மொஹாலியில் உள்ள தனது அலுவலகத்தில் முதல் தவணை பணத்தை வழங்குமாறு ஆகாஷை ஹர்ச்சரன் சிங் அழைத்திருக்கிறார். அதிகாரிகளின் ஆலோசனையின்படி ஆகாஷ் அங்கு சென்றபோது சிபிஐ வைத்த பொறியில் டிஐஜி ஹர்ச்சரன் சிங் சிக்கிக் கொண்டார். தொடர்ந்து ஹர்ச்சரன் சிங் புல்லரின் அலுவலகம், வீடுகளில் அங்குலம் அங்குலமாக சோதனையிட்ட சிபிஐ அதிகாரிகள் அவரது இடைத்தரகர் கிருஷ்ணா என்பவரையும் கைது செய்தனர். இதன் தொடர்ச்சியாக பஞ்சாப் மற்றும் சண்டிகரில் உள்ள டிஐஜி ஹர்ச்சரன் சிங் புல்லருக்கு சொந்தமான பல்வேறு இடங்களில் சோதனை நடத்தப்பட்டது. அதில் கட்டுக்கட்டாக ஐந்து கோடி ரூபாய் ரொக்கம், ஒன்றரை கிலோ தங்க நகைகள், ஆடி, மெர்சிடிஸ் போன்ற சொகுசு கார்கள், இருபத்தி இரண்டு ஆடம்பர கை கடிகாரங்கள், நாற்பது லிட்டர் வெளிநாட்டு மதுபானம், துப்பாக்கிகள், வெடிமருந்துகள் என அனைத்தும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. மேலும் அசையா சொத்துக்கள் தொடர்பான ஆவணங்களும் சிபிஐ வசம் சிக்கியுள்ளது. இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு பஞ்சாப் பிரிவு ஐபிஎஸ் அதிகாரியான ஹர்ச்சரன் சிங் புல்லர் முன்னாள் பாதுகாப்பு டிஐஜி மேகல் சிங் புல்லரின் மகன். மொஹாலி காவல்துறை கண்காணிப்பாளர், பட்டியலா சரக காவல்துறை துணைத் தலைவர் போன்ற பதவிகளை வகித்தவர். குறிப்பாக போதைப் பொருள் கடத்தல் குற்றச்சாட்டு தொடர்பாக அகாலிதளம் கட்சி தலைவர் விக்ரம் சிங் மஜிதியாவை விசாரித்த சிறப்பு புலனாய்வு குழுவுக்கு தலைமை தாங்கியவர். இப்போது பல்வேறு பொறுப்புகளை வகித்த ஹர்ச்சரன் சிங் ஊழல் வழக்கில் சிபிஐ அதிகாரிகளின் விசாரணை வளையத்திற்குள் கொண்டுவரப்பட்டுள்ளார். வேலியே பயிரை மேய்ந்த கதையாக மக்களை பாதுகாக்க வேண்டிய உயர் பொறுப்பில் உள்ள ஐபிஎஸ் அதிகாரி ஒருவர் ஊழல் வழக்கில் கையும் களவுமாக சிக்கியிருப்பது நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.